அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வாழ்வில் முன்னேற்றம் காணவும் எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகவும் சொல்ல வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். வாழ்வில் முன்னேற்றம் காண வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்கும். ஆனால் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் கடைசி நேரத்தில் தோல்வியை தான் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அடுத்த முறை முயற்சி செய்வதற்கும் கூட பயம் ஒரு தடையாக இருக்கும். ஒரு சிலருக்கு அனைத்து தகுதிகளும் விடாமுயற்சியும் இருந்தாலும் நினைத்தபடி செயலை செய்து முடிக்க முடியாது. ஜாதக ரீதியாக குருவும் சந்திரனும் சாதகமாக இல்லாமல் இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். காரிய தடைகள் நீங்கவும் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறவும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வில் முன்னேற்றம் காணவும் நாம் சொல்லக்கூடிய இந்த 2 மந்திரங்களை சொல்லி வந்தாலே போதும், அனைத்து காரியங்களிலும் முன்னேற்றம் உண்டாகும். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு உடல் மற்றும் உள்ள தூய்மையுடன் பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வடக்கு நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு பின்னொரு மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். மந்திரம் ஓம் ஐம் வசி கஜா. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தினந்தோறும் அதிகாலையில் சொல்ல வேண்டும். அதேபோல் இரவு தூங்குவதற்கு முன்பு பின்வரும் மந்திரத்தை 11 முறை சொல்ல வேண்டும். மந்திரம் ஓம் சந்திர பிரபாவ மதிமஸ்து. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்களை தினமும் சொல்லி வந்தாலே போதும், மனக்குழப்பங்கள் நீங்கும். எந்த ஒரு தடைகளும் ஏற்படாமல் நல்ல முறையில் எடுத்த காரியங்களில் வெற்றியும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். நன்றி, வணக்கம்.